வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. இந்த உலகத்தோட முக்கியமான நாடுகளை வெள்ளம் சூழ்ந்து நின்றுக்கிட்டு இருக்கு. இதை பார்க்குற நம்ம ஆட்கள் சென்னைக்கும் வெள்ள ஆபத்து பெருசாக வந்துருமோ அப்படின்னு என்ன ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மத்தியில் தற்செயலா என்ன நடந்திருக்கு, நம்ம chennai இதுக்கப்புறம் வெள்ளத்தையே பார்க்காத அளவுக்கு ஒரு சில விஷயங்களை அறிக்கை வடிவில் சமர்ப்பிச்சிருக்காங்க சிஎம் கிட்ட. இது எல்லாத்தையும் கோரிலேட் பண்ணி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்படின்றது பேரிடர்களுக்கான ஆண்டு அப்படின்றத திரும்ப திரும்ப ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்குங்க. சமீபத்தில் டர்க்கியில் என்ன நடந்துச்சுன்னு பார்த்துருந்தோம். மிகப்பெரிய அளவுக்கு எர்த்குவேக் ஏற்பட்டு ஆயிரக்கணக்கான மக்கள் உயிரிழந்திருந்தாங்க. லட்சக்கணக்கான மக்கள் வீடுகளை இழந்து நிர்கதியாகி இருந்தாங்க. அந்த நிலை அதோடு நின்றோம் அப்படின்னு பார்த்தா திரும்ப திரும்ப டர்க்கியை போட்டு வாட்டி வதச்சிக்கிட்டு இருக்கு இயற்கை. ஏன்னா இப்போ நிலநடுக்கத்துக்கு அப்புறம் வெள்ளம், பெருவெள்ளம் துருக்கியை ஆட்கொண்டிருக்கு. அதுவும் நிலநடுக்கம் ஏற்பட்ட ஒரு சில முக்கிய பகுதிகள் இருக்குல்ல, அங்கே கூட ஃப்ளட்டு அப்படி போய்கிட்டு இருக்கு. ஃபுல்லாக வாகனங்கள் தண்ணியில் அடிச்சுக்கிட்டு போகிறதும் மக்கள் அடிச்சுக்கிட்டு போகிறதும் இப்போ வரைக்கும் உயிரிழந்தவங்க எண்ணிக்கையும் பத்துக்கு மேலே போய்கிட்டே இருக்கு. இவ்வளோ பெரிய துரதிருஷ்டவசமான ஆண்டா டர்க்கிக்கு இந்த தடவை அமைஞ்சிருக்கு. சரி, டர்க்கியோடு நின்றோன்னு பார்த்தா இன்னும் பல நாடுகள்லையும் இயற்கை பேரிடர் ஒரே மாதிரி போட்டு வதைக்க ஆரம்பிச்சிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா சமீபத்தில் it means ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆஸ்திரேலியாவோட குயின்லாண்டில் மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுச்சு. அந்த இடத்துல முக்கியமான பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுச்சு. பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை சார்ந்து அங்க இருக்க மக்கள் எதை நினைச்சு ரொம்ப பெருசா பயந்தாங்க? நீரை பார்த்து பயப்படுறதை விட முதலைகள் இருக்கு பாருங்க, அதை நினைச்சு பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வெள்ளப்பெருக்கு, இந்த ஏரிகளில் தண்ணி ஃபில் ஆயிட்டு அதுல இருந்தும் இந்த தண்ணியெல்லாம் சேர்ந்து வெள்ளப்பெருக்கா வரவே அங்கிருந்த முதலைகளும் இதுக்குள்ள பாசான் ஆயிட்டு இருக்கு. ஸோ இதனால தான் எங்கே முதலை இருக்கும்னு தெரியாம, ஏன்னா மின்சாரம் வேற கிடையாது, சாயங்காலத்துக்கு அப்புறம் எங்கே என்ன இருக்குன்னு தட்டுப்படும் தெரியவே தெரியாது. இந்த உயிர் பயத்துல மக்கள் இருந்தாங்க. இது ஆஸ்திரேலியாவோட நிலைமை. அடுத்தபடி எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு அமெரிக்காலனா, அமெரிக்காவோட கலிஃபோர்னியா பகுதி இருக்குல்ல, அங்கே திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. அங்கே ஒட்டுமொத்தமாக ஐம்பத்தி எட்டு கவுண்டிஸ் இருக்கு. அந்த ஐம்பத்தி எட்டுல நாற்பத்தி மூணு கவுண்டிஸ்ல அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கு. எமர்ஜென்சி அறிவிக்கிற அளவுக்கு போயிருக்காங்கன்னா நிலைமை எவ்வளோ மோசமாக இருக்குன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஒரு லட்சத்து முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வீடுகள் அலுவலகங்கள்ல மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டிருக்கு முன்னெச்சரிக்கை பாதுகாப்பு நடவடிக்கை காரணமா. கலிஃபோர்னியால நிலைமை எப்படி இருக்கு வெள்ளப்பெருக்குன்னு. அமெரிக்காவோட மற்ற ஒரு சில பகுதிகளில் பார்த்தீங்கன்னா உறைபனி சூழல், அந்த குறிப்பிட்ட மாகாணங்கள் முழுக்க முழுக்க பனியால் சூழ்ந்து நிறைஞ்சு காணப்பட்டுட்டு இருக்கு. இயற்கை பேரிடர்கள் அமெரிக்கால வேலையை காட்ட ஆரம்பிச்சிருக்கு. சரி, இந்த ஆஸ்திரேலியா அமெரிக்காவுக்கு அடுத்தபடியாக வந்தீங்கன்னா ஷோவோட ஆரம்பத்தில் சொன்ன பாருங்க டர்க்கி, அங்கே வந்து நிற்குது. டர்க்கிக்கு அடி மேலே அடிங்க, அடி மேலே அடி அப்படி விழுந்துகிட்டு இருக்கு. இங்கே ஏற்பட்ட மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கில் இப்போ வரைக்கும் உயிரிழந்தவங்களோட எண்ணிக்கை பதினோரு பேருக்கும் மேற்பட்டவங்க.
டர்க்கி சிதையிறத கண்ணு முன்னாடி பார்க்க தொடங்கியிருக்கும். அதுவும் நிலநடுக்கம், வெள்ளப்பெருக்கு, இப்போ அடுத்து என்ன வருமோ பேரிடர் அப்படின்ற பயத்துல தான் டர்க்கி மக்கள் இப்போ முழுமையாக ஆட்கொண்டுகிட்டு இருக்காங்க. இது மாதிரி வெள்ளம் சார்ந்த செய்திகளை பார்க்குறப்ப chennai வாசிகளுக்கு பயம் வருமா வராதா? கண்டிப்பாக வந்து தான் ஆகணும். ஏன்னா நாம் பார்த்த பெருவெள்ளம் அப்படி அவ்வளோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் நம்மளுக்கு அதில் கிடைச்சிது. இந்த chennaiக்கும் வெள்ள ஆபத்து வந்துடும் அப்படின்ற பயம் இப்போவே பல பேருக்கும் வர ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா இந்த எல்னினோன்ற பிரச்சனை இருக்குங்க. பருவம் தவறி ஒவ்வொரு விஷயமும் நடக்கும். அதாவது மழை காலத்துல வெயில் வெளுத்து வாங்கும், வெயில் காலத்துல மழை வெளுத்து வாங்கும். அதுவும் வெளுத்து வாங்குறது ஒரு மாசத்துக்கு பெய்ய வேண்டிய மழை ஒரு நாள்லையும், ஒரு மூணு நாளுக்கு அடிக்க வேண்டிய வெயில் ஒரே நாள்லையும் அப்படி உரிச்செடுக்கும். அப்பேற்பட்ட எல்னினோ விஷயம் chennaiயை எங்கேருந்து இந்த தடவை சூழ்ந்து திரும்ப ஒரு பேரிடர் வெள்ளத்துக்கு வித்துட்டுருமன்ற பயம் இப்போ நிறைய பேருக்கு எழுந்திருக்கு. இந்த ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, டர்க்கி இந்த மூன்று நாடுகளில் நடக்கிற வெள்ளம் சார்ந்த நிகழ்வை பார்க்கறதுனால தான் இந்த பயம் சிலருக்கு ஏற்பட்டிருக்கு. chennaiக்கு இனிமேல் வெள்ளத்தால் ஆபத்தே வராமல் இருக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு முக்கியமான ஒரு சில விஷயங்கள் தமிழக அரசுக்கிட்ட இப்போ தாக்கல் செய்யப்பட்டிருக்கு அறிக்கை வடிவில். அதில் என்னென்ன சொல்லப்பட்டிருக்கு, யார் தாக்கல் பண்ணியிருக்கா, இந்த எல்லா விஷயங்களையும் பார்க்கறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் chennai மட்டும் எதுக்காக அடிக்கடி வெள்ளத்தில் தத்தளிக்குது? ஏன்னா மற்ற மாவட்டங்களோட கம்பேர் பண்ணுறப்ப chennai தான் அதிகப்படியாக அந்த வெள்ளத்தில் சிக்குது. இதுக்கான காரணங்களை முதல்ல பார்த்துட்டு வந்துருங்க, அதுக்கப்புறம் தொடர்ந்து பேசலாம். இதில் மொதல் காரணம் பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம மற்ற மாவட்டங்கள் இருக்குல்ல, சவுத்தில் எடுத்துக்கோங்களேன், அங்கெல்லாம் நீர் தேங்கும் இடங்கள்ல சாலையோ இல்லைன்னா பேருந்து நிறுத்தங்களோ வீடுகளோ பெருசாக கிடையாது. ஏன்னா அங்கே லேண்ட் அந்தளவு காலியாக இருக்கும் பல இடங்கள்ல, அதனால் அங்கே போயிடுவாங்க. நீர் தேங்குற இடத்துல அங்கே பெருசாக இது போல் எந்த ஒரு கட்டுமானமும் இருக்காது. ஆனால் chennai எடுத்துக்கங்க, நீர் தேங்குற இடம் தெரிஞ்சாலும் அந்த நீரை அள்ளி வெளியே தூக்கி போட்டுட்டு அந்த இடத்துல நம்ம மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருப்போம். இல்லை யாரை குறை சொல்கிறது? வாழ்விடம் இல்லை அப்படின்னா அந்த இடத்துல இருந்துதான் ஆகணும். ஸோ மக்களை கை காட்டுறதா, இல்லை அங்கே இருக்க மக்களை வெளியேற்றாமல் இருக்க அரசை கை காட்டுறதா? ஹைப்போதட்டிக்கல் தான் ஒன்று. ரெண்டாவது காரணம் பார்த்தீங்கன்னா, உட்கட்டுமான பணிகள் chennaiயில் தான் அதிகம். தமிழகத்தில் நீங்கள் வேறு எந்த மாவட்டத்தை கூட கம்பேர் பண்ணி பாருங்க, எந்த இடத்துல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட் அதிகமாக இருக்குது? எஸ், ஆப்வியஸாக இங்கே தான். ஏன்னா நிறைய தொழில் நிறுவனங்களாக இருக்கட்டும், தொழிற்சாலைகளாக இருக்கட்டும், நிறைய இந்த பொது போக்குவரத்து சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், மெட்ரோ ட்ரெயின் வரைக்கும் எடுத்துக்கோங்களேன், எங்கே அதிகம்? chennaiயில் தானே. அது ஒன்று. மூணாவது காரணம் பார்த்தீங்கன்னா, இந்த நீர் வடிகால் இருக்கிறது பெரிய விஷயம் இல்லை, ஆனால் அந்த நீர் வடிகால் நூறு சதவீதம் அடைப்பில்லாததாக இருக்கணும். இப்போ ஒரு பத்தாயிரம் ரூபா செலவு பண்ணி நல்லா பிராண்டில் ஒரு ஷூ ஒன்று எடுத்துட்டேன், ஆனால் சைஸ் சின்னதாக இருக்குது, என்ன பிரயோஜனம்? என் காலுக்குள்ளே ஏற மாட்டுது அது. இதே மாதிரி தான் இந்த விஷயமும் அங்கே ஈஸியாக புரியறதுக்காக சொல்கிறேன், அவ்வளோதான். நீர் வடிகால்கள் இருந்தாலும் அதில் அடைப்பு ஏற்பட்டு எல்லா குப்பையும் தேங்கி அதிலே தண்ணி நின்றுச்சுன்னா என்ன ஆகும்? அந்த நீர் வடிகால்கள் இருந்தோ இல்லாததுக்கு சமம். இப்போ ஏற்பட்ட தலைவலி chennai இப்போ வரைக்கும் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. இதில் மறுக்கவே முடியாது, யாருமே இல்லைன்னு சொல்லிட்டுலாம். வடிகால்கள் இருக்குது, அது ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் எஃபிஷியன்சி இருக்கலாம். அங்கே இந்த இடத்துல அங்கே தண்ணி நிற்காதப்ப ஓடிட்டே இருக்கணும். ஆனால் மிச்சம் இருக்க தேர்ட்டி பர்சன்டேஜ் போதும் தண்ணியை மேலே கொண்டு வரதுக்கு. இதில் நாலாவது முக்கியமான காரணம், இது நீங்களே தெரிஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு காரணம் தான், மக்கள் தொகைங்க, வேறு எதுவுமே கிடையாது.
என்னதான் chennai யை பல பேர் இங்கே இருக்கவங்களே குற்றம் சொன்னாலும் அவங்க மற்ற பகுதியிலேருந்து இங்கே வந்து chennai கொடுக்குற வாழ்வை அப்படியே ஏற்றுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்க தான். ஆனாலும் அவங்க வாயிலேருந்து chennai யை திட்டுறதை நம்மளால கேட்க முடியும். ஒரு chennai வாசி நம்மளுக்கு அது கஷ்டமாக இருந்தாலும் என்ன பண்ணுறது, நிறைய மாவட்டங்களை சேர்ந்த மக்களுக்கும் இந்த இடம் தானே புகலிடமாக இருந்துகிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட இந்த chennai யில மக்கள் தொகை அதிகமாக அதிகமாக ஆக்கிரமிப்புகள் அதிகமாயிட்டு இருக்கு. ஒரு நாற்பது குடியிருப்புகள் இருக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட்னு எடுத்துக்கோங்களேன். அதை தாண்டி இன்னும் முப்பது பேருக்கு எக்ஸஸாக வீடு வேணும் அப்படின்னா என்ன பண்ண முடியும்? ஒன்றும் அவங்களுக்கு காசும் இருக்காது, அங்கே குறிப்பாக வீடும் இருக்காது. அவங்க கிடைக்கிற அங்கே பக்கத்தில் இருக்க சின்ன சின்ன இடங்கள்ல தான் டென்ட் போட்டுக்கணும். அதுலேயும் குறிப்பாக டென்ட் போடக்கூட வசதி இல்லாத பல பேர் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க? ஸோ இதனால கிடைக்கிற இடத்த பல பேரை நாடி அங்கேயே பல நாட்கள் தங்கவும் ஆரம்பிச்சிருவாங்க. இது மாதிரி முதல்ல கம்மியாக ஆரம்பிச்ச ஆக்கிரமிப்புகள் இப்போ ரொம்ப அதிகமாக இருக்கு. எல்லாருமே இங்கே வந்தாக்கா ஆக்கிரமிப்புகள் பெருசாக மாறாமல் என்ன ஆகும்? அதுவும் நீர் வடிகால்கள் வரைக்கும் ஆக்கிரமிக்கிற கொடுமை நடந்துகிட்டு இருக்கு. ஸோ chennai யில் தண்ணி இந்த அளவு தேங்குது அப்படின்னா இந்த நான்கு காரணங்கள் பிரதானமானது. இந்த தொகுப்புல நீங்க பார்த்த காரணங்கள் உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ண நம்புறேன். இந்த நம்பிக்கையோட கான்டென்ட்ல தொடர்ந்து டிராவல் பண்ணலாம். இந்த chennai வெள்ளத்தை தத்தளிக்கிறது இனிமே இருக்க வாய்ப்பில்லைன்ற மாதிரி தான் அந்த அறிக்கை மூலமா சொல்லப்பட்டிருக்குங்க. ஸோ chennai வெள்ளத்துக்கு விடிவு காலம் பிறந்த மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் தான் இப்போ ஏற்படுத்தப்பட்டிருக்கு. ஆனால் அது எந்த அளவுக்கு கைகூட போகுதுன்றதான் பெரிய கொஸ்டின் மார்க்கு. இப்போ அதை பற்றி ஒன்று பார்க்கலாமா? chennai அண்ட் புறநகர் பகுதிகளில் வெள்ள பாதிப்பு அடிக்கடி ஏற்படுதுல, இதுக்கு நிரந்தர தீர்வு காணணும்னு சொல்லிட்டு தமிழக அரசு ஒரு ஆக்ஷனை கையில் எடுத்தாங்க. இதுக்காக என்ன பண்றாங்க, வெள்ள இடர் தணிப்பு மேலாண்மை குழு ஒன்றுத்தை அமைக்கிறாங்க. டெடிகேட்டா இதுக்காகவே அமைக்கிறாங்க. அந்த குழுவோட தலைவராக நியமிக்கப்பட்டவர் இவர் தாங்க. இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிட்டையர்டு ஐஏஎஸ் ஆஃபீஸரான திருப்புகழ் அவர்கள் தான். இவங்க என்ன பண்றாங்க, இந்த இவரோட தலைமையிலான குழுவினர் என்ன பண்றாங்க, இந்த chennai அண்ட் chennai புறநகர் பகுதிகளில் எங்கெங்கெல்லாம் அதிகப்படியாக நீர் தேங்குமோ அந்த இடங்களுக்கு நேரில் போயிட்டு ஆய்வை மேற்கொண்டாங்க. மேற்கொண்டுட்டு ஒரு மிகப்பெரிய அறிக்கையை தயார் பண்ணாங்க. அந்த அறிக்கையை, இடைக்கால அறிக்கையை சில மாதங்களுக்கு முன்னாடி தமிழக அரசு கிட்ட தாக்கல் பண்ணியிருந்தாங்க இந்த குழுவினர். இந்த அறிக்கையை அடிப்படையாக வச்சுதான் பருவமழை நேரத்தில் எப்படி எப்படிலாம் நாம் அலர்ட்டாக இருக்கணுன்ற விஷயத்த தமிழ்நாடு அரசு அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. நல்ல ரிசல்ட் கிடைச்சது. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். நாம இதுக்கு முன்னாடி கடுமையான மழை நேரங்களில் chennai யை பார்த்ததுக்கும் கடைசியாக மழை நேரங்களில் chennai யை பார்த்ததுக்கு வித்தியாசம் நிறைய இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி எங்கெங்கெல்லாம் நீர் வடியாமல் இருந்துச்சோ chennai யில் முக்கியமான பகுதிகளில் அங்கெல்லாம் நீர் வடிஞ்சிருந்துச்சு. இது எல்லாமே சாத்தியமாக காரணம் திருப்புகழ் தலைமையிலான அந்த குழுவினர் இருக்காங்களே, அவங்க கொடுத்த அறிக்கை, அதை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட எக்ஸிக்யூஷன்ஸ், இது மட்டும்தான். ஸோ இப்பேற்பட்ட ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் கிடைச்சது பார்த்தீங்களா. இதுக்கப்புறம் தமிழக அரசு என்ன கேட்டாங்க, ஓகே இடைக்கால அறிக்கை தாக்கல் பண்ணுங்க, வேர்த்தா இருந்துச்சு. இறுதி அறிக்கையை தாக்கல் பண்ணிட்டீங்கன்னா நாம அடுத்தடுத்து ஒரு ஒரு ஸ்டெப்பாக எடுத்து வச்சலாம்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. இந்த வேலையிலையும் இந்த குழுவினர் தீவிரமாக ஈடுபட்டாங்க. இப்போ அதுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டாச்சு. எஸ், இறுதி அறிக்கையை நம்ம தமிழ்நாடு சிஎம் கிட்ட இந்த குழுவினர் சமர்ப்பிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த இறுதி அறிக்கையில் எடுத்துக்கிட்டீங்கன்னா பன்னிரெண்டு அத்தியாயங்கள் இருக்கு, முன்னூற்று அறுபத்தைந்து பரிந்துரைகள் ரெக்கமெண்டேஷன்ஸ் இருக்கு, அறுநூறு பக்கங்கள் இருக்கு. ஏன்னா ஃபைனல் இதுதான், இதுக்கப்புறம் எந்த அறிக்கையும் கிடையாது இவங்களோட குழு சார்ந்து.
இதில் முக்கியமாக சொல்லப்பட்டிருக்க விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முப்பது ஆண்டுகளுக்கு அடுத்து வர்ற முப்பது ஆண்டுகளுக்குள்ள மழைக்கு முன்னாடியும் மழைக்கு பின்னாடியும் என்னென்னலாம் செய்யணும் இதை பற்றி ஃபுல்லாக அவங்க வரையறுத்து வச்சுருக்காங்க. அண்ட் திட்டங்களை மட்டும், அந்த அறிக்கையில் இருக்க திட்டங்களை மட்டும் நம்ம முழுமையாக செயல்படுத்திட்டோம் அப்படின்னா பத்தே வருஷத்தில் நம்மளால் முழுமையான பலனை பார்க்க முடியும். வெள்ளத்தை கணிக்க முடியாது, ஆனால் வெள்ள நீர் வெளியேறதை உறுதி செய்கிற பணிகள் மட்டும் தொடர்ந்தா போதும். அப்பேற்பட்ட பணிகளை தான் நாங்கள் வரையறுத்திருக்கோம்னு முன்னுரையில் எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் அந்த அறிக்கைக்குள்ளேயே போகிறாங்க. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான விஷயங்கள், அந்த அவ்வளோ பக்கங்களை கொண்ட அறிக்கைன்னு சொன்ன பாருங்க, அதில் முக்கியமாக இவங்க சொல்லியிருக்க விஷயங்கள், ரெக்கமெண்டேஷன் என்னெல்லாம் இருக்குது அதை பற்றி இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இல்லை முதல்ல எடுத்துக்கிட்டிங்கன்னா chennai, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் இந்த இடங்கள்ல இருக்கிற ஆக்கிரமிப்புகள் இருக்கு பாருங்க, அதை முதல்ல அகற்றணும்னு சொல்கிறாங்க. ஸோ ஆக்கிரமிப்பு பகுதிகளில் யாராவது வசிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா இதுக்கப்புறம் ஒரு பேரியர் அவங்க சந்திக்கலாம். ஆனால் இது எல்லாமே இந்த வெள்ள நீர் தேங்காமல் இருக்கணுன்ற ஒரு நல்ல எண்ண அடிப்படையில் தான் பண்ண போகிறாங்க. ரெண்டாவது விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இங்கே நான் மேலே லிஸ்ட் பண்ண பாருங்க, இதுலேயே குறிப்பாக போரூரில் எடுத்துக்கிறாங்க. ஏன்னா chennai யில் வந்துடுது பார்த்தீங்களா, போரூரில் இங்கே இருக்கிற ஆக்கிரமிப்பை முழுமையாக அகற்றினா மட்டும்தான் வெள்ள நீர் வெளியேற்ற பாதையை நம்மளால் உறுதி செய்ய முடியும். ஸோ இதுக்கான வழி அமைக்கிறதுக்கு என்னென்ன வேலைகள் இருக்கோ எல்லாத்தையும் பண்ணணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ போரூர் அந்த இடத்துல வெள்ள நீர் எந்த அளவு தேங்குன்றது நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். அவங்க அந்த அறிக்கையிலே கொண்டு வந்திருக்காங்கன்னா வீரியம் என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ரைட்டு. மூணாவது விஷயம், இந்த வாய்க்கால்கள்லாம் இருக்குல்ல, அதுக்கு நீர் வர்ற பாதைகளை உருவாக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. ஏன்னா நீரே வர முடியாமல் தடை போடுறதுனால தான் ஃபுல்லாக தண்ணி சேர்ந்துக்கிட்டே இருக்கு. இந்த தண்ணி தேங்குது தேங்குதுன்னா நம்ம தான் காரணமாக இருந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த பேரியரை இங்கே களை எடுக்கணுன்றாங்க. நாலாவது, திடக்கழிவு மேலாண்மை இருக்குல்ல, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க இது. திடக்கழிவு மேலாண்மையை தாமதம் இல்லாமல் நிறைவேற்றியே தீரணும்னு அந்த அறிக்கையில் முக்கியமான ரெக்கமெண்டேஷனை முன் வச்சிருக்காங்க. அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை அண்ட் மாநகராட்சி இப்படி எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட பதினான்கு துறைகள் இணைஞ்ச ஒரு அதிகார அமைப்பை உருவாக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. இந்த எல்லா துறைகளையும் ஒருங்கிணைக்கிறதுக்கு காரணம் வெள்ளம் அப்படின்றது chennai இதுக்கப்புறம் பார்க்கக்கூடாதுன்றதுக்காக மட்டும்தான். ஸோ இதுக்காக தான் பதினான்கு டிபார்ட்மெண்ட்ஸ் உள்ளே கொண்டு வர சொல்கிறாங்க. அண்ட் வெள்ள நீர் வெளியேற்ற வழித்தடங்கள் இருக்குல்ல, இதை உறுதி செஞ்சு நீண்ட கால திட்டங்களை செயல்படுத்தணும்னு சொல்கிறாங்க. எதுக்காக நீண்ட காலன்ற வார்த்தையை அவங்க அழுத்தம் திருத்தமாக பதிவு பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு ப்ராஜெக்டை ஆரம்பிப்பாங்க. பொதுவாக நிறைய பேர் பண்ணுறது தான், ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிப்பாங்க, நல்லா வேலை சூடாக பயங்கரமாக போயிட்டுருக்கும் ஒரு ரெண்டு வருஷம் வரைக்கும், அவ்வளோதான், ஒரு மூணு வருஷம் வரைக்கும், அதுக்கப்புறம் ரிசல்ட் கொடுக்கும். ஸோ இந்த ப்ராசஸிங்கு, அதுக்கப்புறம் அது ரிசல்ட் கொடுக்க எல்லாம் சேர்த்து ஒரு அஞ்சு வருஷம் தான். அதுக்கப்புறம் இந்த ப்ராஜெக்ட் ஒழுங்காக போகுமா? அந்த இடத்துல எதுக்காக உருவாக்கணும்னு அது ஒழுங்காக நடந்துக்கிட்டு இருக்குமா வேலை? அப்படி தொய்வில்லாமல் நடக்கணும், பல ஆண்டுகள் நீடிக்கணுன்றதா இங்கே தெளிவாக சொல்லியிருக்காங்க. எல்லா திட்டங்களையும் இதை ஃபாலோ பண்ணப்பட்டுச்சுன்னா சொர்க்கபுரியாக இருக்கும் நம்ம மாநிலம்.
ஏழாவது முக்கியமான விஷயம், மழைநீர் வடிகால் பணிகள் இருக்குல்ல, அதை வர்ற ஜூன் மாதத்துக்குள்ளேயே முழுமையாக முடிக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்துக்கு பிறகு மூன்றாவது மாஸ்டர் பிளான் திட்டத்தை செயல்படுத்தணும்னு சொல்கிறாங்க. ஸோ நான் முன்னாடி சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் பண்ணி முடிச்சு அதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓகேப்பா எல்லாம் முடிச்சாச்சுன்னு ரிசல்ட் வந்த பிற்பாடு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பிறகு தேர்டு மாஸ்டர் பிளான். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எழுத்துக்களாக இருக்கிறத செயலாக மாற்றினா மட்டும்தான் எல்லாமே சாத்தியம். ஏன்னா விமர்சனங்களை யார் வேணாலும் அடுக்கலாம், இப்படி செஞ்சால் நல்லா இருக்குமே அப்படின்னு யார் வேணாலும் சொல்லலாம். ஆனால் சொல்லியிருக்க சஜஷன்ஸை அப்படி எக்ஸிக்யூஷனாக மாற்றினா மட்டும்தான் ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இப்போது ஒவ்வொரு வார்த்தைகளும் ஏட்டில் இருக்குது, இது அப்படியே ரோட்டிலே நடந்துருச்சுன்னா சிறப்பாக இருக்கும். இன்னொரு பெருவெள்ளத்தை chennai பார்க்காத சூழல் ஏற்படும். அது நிறைய பேருக்கும் வரப்பிரசாதமாக அமையும். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.